வணக்கம் மக்களே, biggbossseason8. So இன்றைக்கி வந்து தர்சிகா வந்து முத்துக்குமரன்ட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பயங்கரமாக கவலையில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது, நேரம் நான் நல்லா விளாண்டுருக்கலாம் அப்படின்னு தோணுது, ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்துக்குமரன் சொல்கிறாரு, கண்டிப்பாக தர்சு நீ வந்து ஒரு ஃபைனலிஸ்ட்டு, அது உனக்கு தெரியுமா? ஃபைனலிஸ்ட்டாக வர வேண்டிய ஒரு கண்டஸ்டண்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு 4 வீக்லாம் வந்து எப்படி விளாண்டுக்கிட்டு இருந்தோம், இந்த சைடு பசங்களுக்கு நான் நின்றேன், அந்த சைடு பெண் பொன் பொன் கேர்ள்ஸ் சைடு வந்து நீ நின்ன, செம்ம ஸ்ட்ராங்கான பிளேயர் நீ, பட் ஓகே விடு, இப்போ ஒன்றும் ஃபீல் பண்ணி என்ன ஆக போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு அப்படின்னு. ஸோ தர்சிகா வந்து சொல்கிறாங்க, நான் வெளியில் போய் வந்து எங்கள் அம்மாவை தேத்துறதுக்கு, எனக்கு தெரிஞ்சவங்களை தேத்துறதுக்கு எனக்கு டைம் போயிடுச்சு, நான் என்னைய தேத்திக்கிறவே இல்லை, அதனால தான் உள்ளே வந்து நான் வந்து ரொம்ப புலம்பிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு வந்து தர்சிகா சொல்கிறாங்க. அதுக்கு முத்துக்குமரன் சொல்கிறாரு, நீ உன்னை செரிஸ் பண்ணவே இல்லையா அப்படின்னு. இல்லை முத்து, வெளியில் போய் வந்து அவங்கள தேத்துறதுக்கே இதாயிடுச்சு. அவங்க என்னென்னா என் மேலே கோபம் அப்படிங்கிறத விட ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டுலாம் நல்லா விளாண்டுட்டு அப்படியே எங்கள் அம்மாவுக்குலாம் பயங்கர ஃபோன் கால் வந்திருக்கு, அப்படியே பெருமையாக இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒழுங்காக விளாடும் போது தான், விளையாடாமல் போனதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ரொம்ப இதாகிட்டாங்க அப்படின்னு. ஸோ அப்போ முத்துக்குமரன் சொல்கிறாரு, அப்போவாவது நீ பெருமையை கொடுத்துருக்கையில அப்படின்னு, அதுவும் நீ பண்ணலைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு. உடனே தர்சிகா சொல்கிறாங்க, ஐயோ நான் லவ்க்காக தான் உள்ளே வந்தேன்னு நினச்சி என்னைய பிராண்ட் பண்ணி ஓட விட்டுருப்பானுங்க அப்படின்னு வந்து தர்சிகா சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் சொல்கிறாங்க தர்சிகா, என் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸே என்னை புரிஞ்சுப்பாங்கன்னு நினச்சா அவங்களே என்னைகிட்ட இப்போ பேசுகிறதே இல்லை முத்து, யாருமே வந்து பேசுகிறது இல்லை, அவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க, யாருமே பேசுகிறது கூட இல்லை, அவங்களுக்காக நான் ஒரு போஸ்ட் கூட போட்டேன் அப்படின்னு. முத்துக்குமரன் சொல்கிறாரு, கண்டிப்பாக தர்சிகா, உன்னையோட யார் வந்து சந்தோஷமாக இருக்கிற டயத்தில் வந்து யார் இருக்காங்களோ அவங்கள விட்டுரு, ஆனால் கஷ்டமாக இருக்கிற டயத்தில் யார் உன் கூட இருக்காங்களோ அவங்க தான் உண்மையான ஃப்ரெண்டு. அதை தான் நான் என் ஃப்ரெண்ட்ஸ்டையும் சொல்லுவேன். ஸோ உனக்கு வந்து கஷ்டமான டைமில் யார் இல்லையோ அவங்கள விரட்டிடு, அடித்து ஓர விட்டுரு. உண்மையான கஷ்டத்தில் யார் இருக்காங்களோ அவங்க தான் உண்மையான ஃப்ரெண்டு. உன்னை புரிஞ்சுக்கிட்டு யார் இருக்காங்களோ அவங்கள தான் நீ நம்பணும் அப்படின்னு வந்து முத்துக்குமரன் வந்து ஒரு அழகான அட்வைஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தர்சிகா சொல்கிறாங்க, நான் இங்கே வந்தது வந்து ஒரு 2 விஷயத்துக்காக வந்தேன். ஒன்று விஷயம், ஒரு ஆளுக்கு நான் வந்து யாருன்னு தெரியணும், ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு வந்தேன். அது உனக்கு தெரியும். அதான் எங்கள் அப்பா, உங்கள் அப்பாவை சொல்லியிருப்பாங்கள்ல, எங்கள் அப்பாவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, நான் வந்து நான் இப்போ நல்லா இருக்கேன் அப்படின்னு வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முத்துக்குமரனும் தர்சிகாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த டாஸ்க்கை பற்றி. ஸோ இந்த ஆட்டம் பாட்டம், இந்த செங்கலோ செங்கல்லாம் இருந்திருந்தால் நான் பயங்கரமாக விளாண்டுருப்பேன், எனக்கு அந்த டெவில் அதில் தான் கொஞ்சம் இதாயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க தர்சிகா. அதுக்கு முத்துக்குமரன் சொல்கிறாரு, எனக்கும் அந்த டெவிலில் தான் கொஞ்சம் இதாயிடுச்சு, அதுக்காக தான் நான் அந்த செங்கலோ செங்கல் அந்த மேனேஜர் டாஸ்க்லலாம் உயிரை கொடுத்து விளாண்டேன், அவ்வளோ கஷ்டப்பட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் ஓரளவுக்காவது தேடி தேடி வர முடிஞ்சிச்சு அப்படின்னு வந்து முத்துக்குமரன் சொல்லிகிட்டு இருக்காரு. ஸோ தர்சிகாவை நினச்சா ரொம்ப பாவமாக இருக்குங்க. ஸோ ரொம்ப புலம்பிக்கிட்டு இருக்கிறது மாதிரி இருக்குது. நேற்று கூட செருப்பெல்லாம் கழட்டி அடிக்கிறதுக்கு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. See you.